செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் அறுபத்தி ஆறு ஒன்று. மகா பரிசுத்தமும் இரக்கமும் உடைய எங்கள் அன்பு ஆண்டவரே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் உம் பாதத்தில் நாங்கள் அமர்வதற்கு நீர் எங்களை அழைப்பு விடுத்து உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் ஆண்டவரே உணரும்படியாக நீர் எங்களுக்கு ஆண்டவரே இந்த புதிய நாளை கொடுத்திருக்கின்றீரே. உம்முடைய உயிர் மூச்சை எங்களுக்கு தந்திருக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எத்தனையோ மக்கள் தகப்பனே வாழ ஆண்டவரை ஆசைப்பட்டும் ஆண்டவரே அவர்களால் வாழ முடியவில்லை. அவர்களுக்கு கொடுத்த அழைப்பு அவ்வளவுதான். நீர் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறீரே. அந்த வாய்ப்பை நாங்கள் உண்மையாக உமக்கு உகந்தபடியாக நாங்கள் வாழ்வதற்கு நீர் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தியருளும். உமது தூய ஆவியை எங்களுக்கு தாரும் அப்பா. தூய ஆவியின் துணையை கொண்டு ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் செயல்படுவதற்கு ஆண்டவரே எங்களுடைய மந்தமாக இருக்கின்ற எங்களுடைய காதுகளை திறந்தருளும், எங்களுடைய இதயங்களை திறந்தருளும் அப்பா. அப்பா எங்களுடைய பார்வைகள் ஆண்டவரே உண்மையானதாக இருக்க வேண்டும். ஆண்டவரே நாங்கள் பார்க்கும் பார்வை இயேசுவே அது ஆண்டவரே மற்றவர்களை ஆண்டவரே ஏளன பார்வையாக இருக்கக்கூடாது, இரக்கமுடைய பார்வையாக இருக்க வேண்டும். ஆண்டவரே நல்லதையே நாங்கள் சிந்திப்பதற்கும் நல்லதையே நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் பார்ப்பதற்கும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு இந்த உடலை தந்திருக்கின்றீரே. அதை ஆண்டவரே நாங்கள் ஆசீர்வாதமாக ஆண்டவரே மாற்றும்படியாக செய்தருளும் அப்பா. அப்பா உம்முடைய தேவ பிரசன்னம் எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக. ஆண்டவரே இந்த குடும்பத்தில் ஆண்டவரே ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும் அப்பா. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரருடைய குடும்பங்களை நிறைவாக ஆசீர்வதியும். ஆண்டவரே உன் சன்னிதானத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் அமர்ந்திருக்கின்றோம். இந்த அதிகாலையிலேயே உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் ஆண்டவரே உணரும்படியாக உம்முடைய பிரசன்னத்தை ஆண்டவரே நாங்கள் அனுபவிப்பதற்காக நீர் எங்களுக்கு இந்த விடுத்த அழைப்பை நாங்கள் ஆண்டவரே உணர்ந்து உன் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோமே அப்பா. உம்முடைய தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் நிறைவாக தந்து எப்போதும் ஆண்டவரே உம்முடைய செல்ல பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக செய்தருளும் அப்பா. இந்த உலகத்தில் ஆண்டவரே எத்தனை செல்வங்கள் ஆண்டவரே எவ்வளவு பொருளாதார வசதிகள் நாங்கள் இருந்தாலும் கூட அப்பா உம்முடைய அன்பு எங்களிடத்தில், உம்முடைய இரக்கம் எங்களிடத்தில் இல்லை என்றால், உம்முடைய கருணை எங்களிடத்தில் இல்லை என்றால், உம்முடைய கிருபை எங்களுக்கு இல்லை என்றால் நாங்கள் ஒன்றும் இல்லாதவர்கள் அப்பா. ஆண்டவரே நாங்கள் வெறும் பாத்திரம் தகப்பனே. ஆண்டவரே நாங்கள் உடைந்த பாத்திரம் அப்பா. ஆண்டவரே நாங்கள் முழுமையாக ஆண்டவரே இருக்கும்படியாக ஆண்டவரே நாங்கள் முழுமை பெற வேண்டுமென்றால் உம்முடைய அன்பால் ஆண்டவரே முழுமை பெற வேண்டும். அந்த அன்பை ஆண்டவரை நாங்கள் சுவைத்து மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஆண்டவரே உண்மையான மகனாக மகளாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றியருளும் அப்பா. உம்முடைய தேவ பிரசன்னம் உம்முடைய கிருபைகள் எங்களுக்கு ஆண்டவரே எப்போதும் நிரந்தரமாக இருக்கும்படியாக செய்தலும் ஆண்டவரே. பல நேரங்களில் உம்முடைய ஆண்டவரே கிருபையை உம்முடைய அருளை நாங்கள் ஆண்டவரே எங்களுடைய ஆண்டவரே சுயநலத்திற்காக ஆண்டவரே நாங்கள் இழந்திருக்கின்றோம். அந்த ஆண்டவரே அந்த இழப்பை நாங்கள் மீண்டும் பெற்றுக்கொள்ளும்படியாக எங்களை மன்னித்தருளும் அப்பா. அப்பா எங்களுடைய சிறு சிறு காரியங்களால் ஆண்டவரே நாங்கள் உம்மையை காயப்படுத்தும் போது ஆண்டவரே நாங்கள் எங்களையும் காயப்படுத்தி மற்றவர்களையும் காயப்படுத்துகின்றோம் அப்பா. அப்படிப்பட்ட ஆண்டவரே ஆண்டவரே இந்த சாத்தானின் தொல்லைகளிலிருந்து எங்களை முழுமையாக விடுவித்தருளும் ஆண்டவரே. உம்முடைய கிருபை எங்களுக்கு வேணும் அப்பா. உம்முடைய கிருபையினால் எங்களை வழி நடத்தியருளும் ஆண்டவரே. ஆண்டவரே உம்முடைய வேதத்தை நாங்கள் சரியாக கற்றுக்கொள்வதற்கும் அதை நாங்கள் வாழ்வாக்குவதற்கும் நீரே எங்களுக்கு துணையாக நிற்பீராக. இன்றைய நாளில் இயேசுவே ஆண்டவரே சிறு வயதிலிருந்தே ஆண்டவர்கள் உண்மையான தெய்வத்தை அவர்கள் ஆண்டவரை வழிபடுவதற்கும் ஆண்டவரே உண்மையான தேவனை ஆண்டவர்கள் அறிந்து கொள்வதற்கும் அதை ஆண்டவர்கள் உண்மையாக அவர்கள் வழிபடுவதற்கும் நீரே துணையாக நிற்பீராக. ஆம் ஆண்டவரே. ஆண்டவரே இந்த ஆண்டவரே இந்த உலகம் பொல்லாத உலகம் ஆண்டவரே, மாயையும் மந்திரங்களும் ஆண்டவரே பல வித ஆண்டவரே பலவிதமான சோதனையில் வீழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் அப்பா சாத்தானின் ஆண்டவரே வலையில் நாங்கள் சிக்காமல் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொரு நாளும் எங்கள் ஒவ்வொருவரையும் உமது இரத்த கோட்டைகளை வைத்து மறைத்து கொள்ளும் ஆண்டவரே. உம்முடைய புயம் எங்களை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் வழி நடத்துவதாக. ஆண்டவரே நீர் காட்டுகின்ற இந்த அன்பு பாதையிலே ஆண்டவரே நாங்கள் நேர்மையாக வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு எல்லா விதத்திலும் நிற்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபங்கள் ஒவ்வொன்றையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அப்படியாக இயேசுவே ஆண்டவரே பல நேரங்களில் தகப்பனை பில்லி சுனக்கு பில்லி சொல்லிய கட்டுக்கள் ஆண்டவரே பல விதமான ஆண்டவரே மாய மந்திரங்கள் ஆண்டவரே இந்த உலகம் ஆண்டவரே கெட்டு சீரழிந்த ஆண்டவரே பல விதங்களில் ஆண்டவரே ஆண்டவரே சின்ன பின்னமாக ஆண்டவரே அழிந்து கொண்டிருக்கின்ற இந்த உலகத்திலே ஆண்டவரே ஆண்டவரே நீர் எங்களுக்கு ஆண்டவரே இந்த கிருபையும் அருளையும் ஆண்டவரே நிரந்தரமாக தாரும் அப்பா. ஆண்டவரே எது நல்லது எது கெட்டது என்று எங்களுக்குள்ளே ஆண்டவரே நாங்கள் அந்த ஆண்டவரே பிரித்து எடுத்த ஆண்டவரே நல்லதை நாங்கள் ஆண்டவரே தேர்ந்தெடுக்கும்படியாக எங்களுக்கு அந்த ஞானத்தை தந்தரலும். அன்பு ஆண்டவரே பெற்றோர்களின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். பிள்ளைகளை சரியான விதத்தில் அவர்கள் ஆண்டவரை வளர்ப்பதற்கு தேவையான ஆற்றலையும் அறிவையும் ஆண்டவரே உள் நல் ஆண்டவரே அந்த தெய்வ பயத்தையும் ஞானத்தையும் கொடுத்தரலும் அப்பா. அன்பு ஆண்டவரே பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே முதிர்ந்த வயது இருந்தாலும் கூட சில நேரங்கள் ஆண்டவரே வைராக்கியத்தோடும் பலரை மன்னிக்க முடியாத மனப்பான்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த பெரியவர்களுக்கு நீரே ஆண்டவரே உண்மையான பாவ மன்னிப்பை கொடுத்து ஆண்டவரே என்றும் எப்போதும் கடவுளோடு இணைந்திருக்கும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே ஆண்டவரே, இன்று இன்றைய உலகில் தகப்பனே பலவித நோய்களால் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற ஆண்டவரே ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்தருளும் அப்பா. அவர்களுடைய நோய்களை ஆண்டவரே நீர் நீர் நினைத்தால் குணமாக்க முடியும் ஆண்டவரே. ஆனால் அவர்களுக்கு உண்மையான நம்பிக்கை இருக்கும் தகப்பனே. ஆண்டவரே, அந்த நம்பிக்கை அவர்கள் ஆண்டவரே வீண் போகாதபடிக்கு அவர்கள் ஆண்டவரை பயன்படுத்திக் கொள்ளும்படியாக நீரே அவர்களை ஆசீர்வதித்தருளும். அன்பு தகப்பனே, உம்முடைய கட்டளைகள் ஆண்டவரை நாங்கள் சரியாக செயல்படுத்துவதற்கு உம்முடைய ஆவியின் துணையை நாங்கள் ஆண்டவரை பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும் அப்பா. இப்படியாக எங்கள் எங்கள் ஒவ்வொருவரையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை முழுமையாக பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனாம் ஆவியாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.